வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அழியா செல்வம், சமண முனிவர் எழுதிய அழியா செல்வம் தான் பார்க்க போகிறோம். நூற்பா மட்டும் பார்க்க போகிறோம். வைப்புலி கோட்படா வாய்த்தீர் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செறின் வவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்குச் செய்வன விச்சை மற்று அல்ல பிற. அப்படின்னா என்ன அப்படின்னா அர்த்தம், வைப்புலி கோட்படா ஒரு கல்வியை வந்து ஒரு பொருளாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வாய்த்தீர் கேடில்லை, நீ பிறருக்கு சொல்லி கொடுத்தாலும் அது வந்து உன்னிடமிருந்து குறைபடாது. மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வார், மிகப்பெரிய புகழினை வாய்ந்த சிறப்பினை உடைய அரசனாலும் அக்கல்வியை வந்து உன்னிடமிருந்து திருட முடியாது. எச்சம் என எருவன் மக்கட்கு, எச்சம்னா மீதின்னு, நீ இந்த உலகத்தில் வந்து வீதின்னு வச்சுட்டு போகிறது. என்ன ஒருவன் மக்கட்கு, மக்கள்னா செல்வங்கள், பிள்ளைகளுக்கு நீ எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன, நீ பிள்ளைகளுக்கு வைக்க வேண்டியதுன்னா விச்சை மற்ற அல்ல பிற, விச்சைனா கல்வி, கல்வியை தவிர வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்க இந்த பாடலில் சமண முனிவர் கல்வியை பற்றி இவ்வளோ அழகாக சொல்லியிருக்காரு. அழியா செல்வம் என்கிறதே கல்விதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.